அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. அற்புதமாக ஒரு மனிதனை நாங்கள் வாசிக்கின்றோம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தானியேலின் காரியங்கள் ஜெயமாக இருந்தது. என்ன அற்புதமான வார்த்தை பார்த்தீர்களா? நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாக இருக்க வேண்டும். நீதிமொழி 16:33 சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம் செய்யப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம் கர்த்தர் தான் கொடுக்க முடியும். உங்கள் காரியம் ஜெயமாக வேண்டும் என்றால், தானியேல் காரியம் ஜெயமாக இருந்தது போல உங்கள் காரியம் ஜெயமாக இருக்க வேண்டும் என்றால், தானியேலிடத்தில் காணப்பட்ட நல்ல குணங்கள் உங்கள் வாழ்க்கையில காணப்பட வேண்டும். தானியேல் ராஜாவுடைய போஜனத்தாலே தன்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று தன் மனதிலே தீர்மானம் பண்ணி கொண்டான். தானியேல் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த உலக பிரகாரமான பாவ காரியத்திலே நம்ம தீட்டுப்படுத்தி விடக்கூடாது, பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இரண்டாவது, தானியேல் குற்றமற்றவனாயிருந்தான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். என்ன அற்புதமான மனிதன் பாருங்கள். ஆண்டவர் நம்முடைய பாவத்தெல்லாம் சிலுவையிலே சுமந்து இரத்தத்தை சிந்திருக்கின்றார். அந்த இரத்தத்தினாலே நம்முடைய பாவ கறைகள் கழுவப்பட்டு ஒரு குற்றமில்லாத ஒரு மனிதனாக நாம் வாழ வேண்டியது எவ்வளவு அவசியமாயிருக்கின்றது. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. தானியேலை போல ஒரு குற்றமில்லாத ஒரு மனிதனாக இருக்கும் பொழுது நம்முடைய காரியம் ஜெயமாக வெற்றியாக மாறும். அதை விட முக்கியமான விஷயம், தானியேல் தன் உயிரை விட தேவனை நேசித்தான். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ராஜாவை தவிர வேறு யாரையும் ஆராதனை செய்யக்கூடாது. அப்படி ஆராதனை செய்தால் சிங்கங்கள் கபிலே போடப்பட வேண்டும் என்று ராஜா கட்டளை பிறப்பித்திருந்தான். தானியேல், ராஜா கட்டளை எனக்கு முக்கியம் அல்ல, ராஜாவுடைய வார்த்தை எனக்கு முக்கியம் அல்ல, நான் தேவனை 3 முறை ஆராதனை செய்கிற விஷயம், ஜெபிக்கிற விஷயம் கரெக்டாக இருந்தது. தானியேல் 6:10 சொல்கிறது, தினமும் அவன் 3 முறை அவன் ஜெபம் பண்ணினான், தேவனை ஸ்தோத்திரம் பண்ணினான். தன் உயிரை விட தேவனை ஜெபத்தை நேசித்தான். அவன் காரியமெல்லாம் ஜெயமாய் மாறினது. உங்கள் காரியம் ஜெயமாய் மாற வேண்டும். ஐயா, எத்தனை காலத்துக்கு தோல்வி, ஏமாற்றம். ஆண்டவர் நம்முடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றுவதற்காக நாமும் இந்த தானியேலை போல குற்றமில்லாதவனாக தீட்டுப்படாமல் உயிரை விட மேலாக ஆண்டவரை நேசிப்போம். உங்கள் வாழ்க்கையும் ஜெயமாய் மாறும். ஒரு சிறு ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் காரியமெல்லாம் ஜெயமாகட்டும், ஜெயம் உம்முடையது, வெற்றியாகட்டும். கட்டாயம் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.